श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் நூற்றி இருபத்தி நாலு. அப்யுபேத வினிவிருத்தி சாஹசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்யசேத பவதி மஹீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம். பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்குகின்ற ரத்ன ரங்கபதி ரத்ன பாதுகே, ரங்கநாதனுடைய கல்லிழைத்த பாதுகையே, அபியுபேத ஒப்புக்கொள்ளப்பட்ட, வினிவிருத்தி ஸ்ரீராமனை விட்டு திரும்புகிறதாகிற, சாகசா செய்ய முடியாத காரியத்தை உடைத்தாயிருக்கிற, பவதி நீ, மகீயசா மிகவும் பெரியதான, பாரதந்திரிய சொன்னபடி கேட்பதாகிற, விபவேன சம்பத்தினால், மைதிலீம் சீதையை, அத்தியசேத அதிக்கிரமித்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். இந்த ஸ்லோகத்தில் வந்து சீதையை விட பாதுகை வசத்தி அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, ராமன் காட்டுக்கு கிளம்பும்போது சீத்தை வந்து நானும் கூட வருவேன் அப்படின்னா, வராதம்மா அப்படின்னா கேட்கல, சண்டை போட்டா. அவளுக்கு அந்த ஒரு வார்த்தை தாங்கவே முடியல. என்னை விட்டு பதினாலு வருஷம் நீ பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொன்ன வார்த்தை அவர் இத்தனைக்கும் ஒரு சர்க்கம் முழுக்க சொல்கிறார், காட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்றார். உன்னால் அது தாங்க முடியாது, நீ ராணியாக வளர்ந்தவோங்கிறார். அதெல்லாம் முடியவே முடியாது. அவளுக்கு அந்த வார்த்தை தாங்கலை. பதினாலு வருஷம் நீ பிரிஞ்சு இருக்கணுன்ற வார்த்தை அவளால் தாங்கிக்க முடியல. அதுக்காக அவ சாய்க்கிற, எல்லாத்தையும் நான் பொறுத்துப்பேன் அப்படிங்கிற. இல்லைம்மா உன்னால் முடியாதுன்ன உடனே கோவம் வந்து சீத்தை வந்து ஒரு ஸ்லோகம் சொல்கிறதா ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு. கிம் துவாமன்யத வைதேகா பிதா மே மிதிலாதிபஹ ராமஜாமாதரம் பிராப்பிய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம் அப்படின்னு. அதாவது எங்கள் அப்பா மிதிலையோட ராஜா, மிதிலாதிபகா, மிதிலையின் மன்னர் என்ன நினைப்பார்? அதாவது உங்கள் மாமனார்ல எங்கள் அப்பா என்ன நினைப்பார்? ஆண் உருவத்தில் இருக்கும் ஒரு பெண்ணை அல்லவா மாப்பிள்ளையாக அடைந்திருக்கிறேன்னு நினச்சிக்க மாட்டாரா நீங்கள் என்னை விட்டுட்டு போனா அப்படின்னு கேட்குறா. எங்கள் அப்பா அப்படி நினச்சிப்பாரு. அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா நம் சுவாமி போட்டிருக்கிற பதம், சீதைக்கு அவர் கொடுத்துருக்கிற பதம் வந்து மைதிலீம்னு கொடுத்துருக்கார். ஏன்னா மிதிலாதிபகா, மிதிலையின் ராஜாவை பொருட்டு அவ ஒரு வார்த்தை சொன்னான். எங்கள் அப்பா அப்படி நினச்சிக்க மாட்டாரா? ஆண் உருவத்தில் இருக்கிற கூடிய ஒரு பொண்ணுக்கா என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு நினச்சுன்ட்டார்னா அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்குறாவோ. சரி, இதுக்கப்புறமாவும் இவ்வளோ விட்டுட்டு போனால் நல்லா இருக்காது. பெருமாள் சரிம்பா நீ க கூட கிளம்பு வந்துடுன்ட்டார். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஜனஸ்தானத்தில் பதினாலாயிரம் ராட்சசால வதம் பண்ணும்போது லக்ஷ்மணன் நானும் கூட வரேன்னான்றார். இல்லைடா நீ நீ வந்து இங்கே மன்னியோட இங்கேயே இருன்னு சொல்லிட்டு பதினாலாயிரம் ராட்சசால ஒரே முகூர்த்தத்தில் பெருமாள் வந்து வதம் பண்ணார், ஒன்றரை முகூர்த்தத்தில். ஏன் அப்படின்னா சுவாமிக்கு அந்த மனசில் பெருமாளுக்கு அது இருந்துகிட்டே இருந்துதான். அதனால் ஒன்றரை முகூர்த்தத்தில் பதினாலாயிரம் பேரை வதம் பண்ணி காமிச்சுட்டேன், இனிமேல் உங்கள் அப்பா தப்பாக நினச்சிக்க மாட்டாரோ இல்லையோ அப்படின்னு. இது வந்து திருக்குடந்தை ஆண்டவன் ஆச்சாரிய ராமாமிர்தத்தில் எடுப்பார் ராமாயண உபன்யாசத்தில். அதனால் பெருமாள் ஒண்டிமா இருந்து ஜெயிச்சு காமிச்சாராம், சீதா கண் எதிர்க்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னுவர். ஆக அப்போ தான் அந்த ரகுவீர கத்தியத்தில் அந்த இடத்துல தான் நம் சுவாமி ஒரு பதம் போடுவார், அசகாய சாகச அசகாய சூரா அனபாய சாகசா அப்படின்னு பதம் போடுவார். அசகாய சூரா, சகாயமே இல்லாமல் ஜெயிச்சவர் பெருமாள், ஒத்தர் ஒத்தரா நின்று பதினாலாயிரம் பேரை ஜெயிச்சவர் அப்படின்னுவர். அந்த மாதிரி இந்த ஒரு வார்த்தையை சீத்தை சொன்னதுனால வேற வழி இல்லாமல் ராமர் வந்து சரி கிளம்புமா அப்படின்ட்டார். அதனால சீத்தையை கூட கூட்டிகிட்டு போகிறார். சொன்ன வார்த்தையை சீத்தை அங்கே கேட்கல. ஆனால் பாதுகை கிட்ட சொல்கிறார், நீ பதினாலு வருஷம் என்னை பிரிஞ்சு பரதனோட இங்கேயே இருமா அப்படிங்கிறார். சரி சுவாமி அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டான். ஏன்னா அதுக்காக தான் இந்த வார்த்தை பாரதந்திரிய சொன்னபடி கேட்பதாகிற பெருமாளோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்றவ யாரு அப்படின்னா பாதுகாதேவி அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தில் எடுக்கிறார். இப்போ சீத்தை ஏன் அப்படி சொன்னா, சீத்தை போய் அந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னா அவ தான் பிராட்டி. அவ ஏன் அப்படி சொன்னா அப்படின்னா இந்த தெய்வ காரியம் நடக்கணும், ராவணவதம் நடக்கணும் அப்படின்னா சீத்தையை கூட கூட்டிகிட்டு போனாதான் அது நடக்கும். எங்கே இவர் விட்டுட்டு போயிட போறாரோன்னு பதைப்பு சீத்தைக்கு. என்ன சொன்னால் இவர் கூட்டிட்டு போவாருங்கிறதுக்காக என்னவும் சொல்ல தயாராகிறாவும். ஏன் அப்படின்னா அவளுக்கு அந்த இந்திரனுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை பெருமாள் காப்பாற்றணும். எல்லா பிராட்டியுமே எப்பவுமே நீங்கள் பாருங்கோ, பிராட்டின்றவோ பெருமாள் கிட்ட கோவப்பட்டா அப்படின்னா அதில் வந்து யார் பலனடைகிறா அப்படின்னா அவளோட குழந்தைகள் தான் பலனடையும். பொதுவாகவே அப்படி தான் இருக்கும் பாருங்கள். பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சண்டை எதனால் வருதுன்னா நம்மளால தான் வரும் எப்போவுமே. இப்போது சீத்தை வந்து கோவப்பட்டா ராமன் கிட்ட அப்படின்னா பலன் யாருக்கு? இந்திரனுக்கு. ஏன்னா இவனோட ராவண வதம் நடந்தது, அதனால் இந்திரனுக்கு. இன்னொரு தடவை சீ இப்போ பிராட்டியானவள் பெரிய பிராட்டி ஒரு தடவை கோச்சிண்டா, அப்போ பலன் யாருக்கு அப்படின்னா அப்போ அந்த கோவத்தினால வந்த விளைவுனால தான் பார்க்கடல் கடையப்பட்டதப்போ அப்போ நமக்கு ஒரு கூர்மாவதாரம் கிடச்சிது, மோகினி அவதாரம் கிடச்சிது. பார்க்கடல்லேருந்து தாயார் திருப்பி வெளில வந்தா கூடவே உச்சை ஸ்ரவஸ் ஐராவதம்னு இத்தனை கல்பக விருட்சம் இத்தனையும் வெளில வந்தது. ஆக ஒரு தடவை கோவப்பட்டால் இத்தனை பலன் கிடைக்கிறது. இன்னொரு தடவை பிராட்டி கோவப்பட்டா பெருமாள் கிட்ட, அப்போ நமக்கு இந்த கலியுகத்து தெய்வமான ஸ்ரீனிவாசரே கிடைச்சார். ஆக எப்பவுமே பிராட்டியானவள் பெருமாள் கிட்ட கோவப்பட்டான்னா பலன் முழுக்க நமக்கு தான், நம்ம தான் அதோட பெனிஃபிஷியரிஸாக இருக்கோம் எப்பவுமே.
ஆக சீதை இந்த மாதிரி ஏன் ஒரு வார்த்தை சொன்னா அப்படின்னா, அவளுக்கு அந்த தெய்வ காரியம் நடக்கணுமே அப்படின்ற பதைப்புனால, அவ ராமனோட கிளம்பியே ஆகணும் அப்படிங்கிற பதபதப்புனால அவ அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னான். இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாளா யாராவது, அதுவும் சீதை போய் சொல்லுவாளா அப்படின்னா, அவளுக்கு எப்பவுமே தன்னோட குழந்தைகளோட நலன் மட்டும்தான் முக்கியம். பிராட்டியானவளுக்கு எப்பவுமே நம்மளோட அந்த சௌக்கியம் சந்தோஷம் அதுதான் முக்கியம். அதுக்காக அவ அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னா ராமனை பார்த்து அப்படின்னு அதுக்கு வியாக்கியானம். ஆக இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, அப்பேற்பட்ட சீத்தை ராவ ராமனை விட்டுட்டு பதினாலு வருஷம் இருக்கணும்னு காதால கேட்ட உடனே முடியவே முடியாதுன்னு சொல்லி ராமனோட கிளம்பினவோ, ஆனால் நீ ஆனவள் பெருமாள் உங்ககிட்ட சொல்கிறார் பதினாலு வருஷம் நீ பிரிஞ்சு இருக்கணுமா, நீ பரதனோட போய் இரு அப்படின்ன உடனே சொன்னபடி கேட்பதாகின்ற விபவேன சம்பத்தினால் சீதையை அதிக்கிரமித்தாய், சீதையை விட நீ வசத்தியான அப்படின்னு. ஆக எல்லா பிராட்டியோட இன்டென்ஷனுமே தன்னை நம்பினவாளை காப்பாற்றுறது தான். ஆக இந்த இடத்துல சுவாமி இது பாதுகா சகஸ்ரம்ங்கிறதுனால சுவாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீத்தை ராமனை விட்டுட்டு இருக்க மாட்டேன்னா, ஆனால் ராமனோட வார்த்தைக்காக நீ ராமனை விட்டுட்டு கூட இருக்க தயாரானியே, நீ சீதையோட வசதி இல்லையா அப்படின்னு கேட்குறதா இந்த ஸ்லோகம் அமையர்தடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.